ஜோதிமா நேரா பார்த்தாதான் மாமா பேசுவாராம் உங்கள்கிட்ட. இப்ப பார்த்துருப்பாங்களே உங்களை, என்ன பண்ணுவீங்க? லைவ்ல தான் தெரியுறீங்களே. அனிதா செல்லம் அப்பா பாருங்க. அம்மா நான் நலமம்மா, குழந்தைகள் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாங்க. அப்பா வணக்கம் அப்பா சொல்றாங்க நம்ம அனிதா, கடலூர்ல இருந்து சொல்றாங்க.
பாய்.
வணக்கம் சொல்லுங்க, மாலை வணக்கம் சொல்லுங்க. அனிதா செல்லம் அப்பா பார்த்தாச்சா?
ம்.
வியாபாரத்துக்கு போகலையா அங்கிளு? இங்க வாங்க, கேக்குறாங்க பாருங்க. அப்படியாங்க ஒடியாங்க, இந்த வருவாங்க. அவர் சும்மா இருக்க மாட்டாரு ஜோதி சிஸ்டர். ஏதாவது ஒண்ணு இந்த பாருங்க, இங்க நின்ன மணிக்கு இப்ப போயிட்டாரு இல்லை. அனிதா செல்லம் வியாபாரத்துக்கு போகலையா? இன்னைக்கு போகலம்மா, இன்னைக்கு அமாவாசைன்ட்டு போகலை. நான் கூட சொன்னேன், போயிட்டு மதியானத்துக்கு மேலே வாங்க, இன்னும் 2 நாள் தான் இருக்குது, நம்மளுக்கு வெட்டிங் டே வேறு வருது அப்படின்னு. பரவாயில்ல நான் காலையில் போகிறேன் அப்படின்ட்டார் மாமா. பார்த்தேன் அம்மா, அப்பா இளமையாக இருக்காங்க. ஆமாம் ஆமாம், எல்லாம் நம்ம கிராமத்து சாப்பாடு தான். அனிதா செல்லம் நம்ம நம்ம
பிள்ளைகள் வந்து சாப்பிட விடுறியா? சாப்பிட விடுறியா பாப்பா தண்ணி ரசம்.
மேலே இருக்காங்கல்ல, இங்கே எடுத்து வைக்கலையே. ஒரு இடத்தில் இருக்க மாட்டார் கோழி மாமா. அப்பா வந்து இன்னும் முடியெல்லாம் ஒன்று கூட நரைக்கல அப்பாவுக்கு. அம்மாவுக்கெல்லாம் நரைச்சி போச்சு, அப்பாவுக்கு முடியெல்லாம் நரைக்கல. ஏன்னா அங்கே உள்ள விவசாயம் அப்படி. ஜோதிமா அப்படிங்கிறாங்க நம்ம அனிதா செல்லம். என்னோட செல்லை தான் கமாண்டு பாதி வருது நிற்கிது. ஒரு வாரமாக அந்த பிரச்சனை இருக்குது, என்னன்னு தெரியலை. அப்பாவுக்கு 60 வயசு ஆக போகுதுன்னா நம்ப மாட்டாங்க. இன்னும் 58. எனக்கு வந்து பிப்ரவரி திருமண நாளுக்கு அப்புறம் எனக்கு பிறந்த நாள் வரும், சொல்கிறேன் உங்களுக்கெல்லாம்.
ஜோதிமா வணக்கம்னு சொல்கிறாங்க நம்ம அனிதா செல்லம். அனிதா நீங்கள் பாண்டிச்சேரி தானே அப்படிங்கிறாங்க. கடலூர்மா, கடலூர்லேருந்து பாண்டிச்சேரி பக்கம்தான். கோயிலுக்கெல்லாம் நம்ம சிஸ்டர் வர சொன்னீங்கல்ல, இங்கே சாலியமங்கலத்துக்கிட்ட இருக்கிற கோயிலுக்கு. அந்த அனிதா தான் பேசுகிறாங்க. நம்ம சென்னை அனிதா இல்லை, சென்னை போரூர் சுதா சிஸ்டரோட தங்கச்சி அவங்க வரல. சஞ்சய் மானசான் இருப்பாங்க அவங்க ஐடி பேர். ஆமா அக்கா அப்படிங்கிறாங்க நம்ம ஜோதி சிஸ்டர். இங்கே ஒரு செல்லை பிடிச்சி நோண்டி விட்டு இவங்க ஆட்டாத, நான் இந்த லைவை முடிச்சுட்டு வருவேன். படத்தெல்லாம் அந்த இதை எடுத்து விட்டு கொடுத்துருவேன் நான் பாட்டேன்.
எங்க?
நேற்று வச்சு விட்டீங்கல்ல, படமாக வருது இல்லை ஒவ்வொரு இதுக்கும். தாத்தா செல்லில் வர்ற மாதிரியே எனக்கு வருது. நெட்டு இருக்க மாட்டேங்குது, சுற்றிக்கிட்டே இருக்குது. இப்போ என்னால் லைவு போட முடியல.
எப்படி வருது அது முதல்ல சொல்லு.
நான் சொல்கிறேன், லைவை முடிச்சுட்டு சொல்கிறேன். ஒவ்வொரு கட் பண்ணிட்டு எடுத்தோம்னா ஒவ்வொரு இதாக வருதுல்ல. ஜோதிமா, ஜோதி சிஸ்டர், ஜோதி அம்மாவிற்கு அப்பா அக்கா வீட்டுக்காரர் தானே அப்படின்னா அத்தான் முறை. ஓ அதான் மாமா சொல்லிட்டாங்களே, அதுதான் அப்பாவை செல்லமா.